வணக்கம், வணக்கம். இது வகுத்தல் கூற்றாக எழுதணும். இப்போ இது என்ன? இது பெருக்கல், பெருக்கல். இத வகுத்தல் கூற்றாக ரெண்டை எடுத்து எழுதணும். எப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 6 பெருக்கல் 3 எவ்வளோ? 18. சரியா? இத ரெண்டு தடவை வகுத்தல் கூற்றா எழுதணும். 18 எடுத்துக்கோ, வகுத்தல் வகுத்தல் போட்டுக்கோ. இப்போ 3, இங்கே 6, இதுதான் போட்டாச்சு. இப்போ விடை என்ன வரும்? இங்கே 6, இங்க என்ன வரும்? மாற்றி எழுதும் 3. சரியா? 6 3 18, மூ ஆறு 18, 6 3 18. இப்போ 18 வகுத்தல் 3க்கு என்ன வரும்? 6. 18 வகுத்தல் 6க்கு எத்தனை வரும்? 3. சரியா? இது போல உனக்கு வகுத்தல் கூற்றாக போடு, இரண்டு இரண்டு தடவை போடுனா தெரியும். Thank you.